Welcome friends, உலகமே வியாபாரமயமாப்படுது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல நம்ம தொடர்ந்து மேனுஃபேக்சர் ஹோல்சேலர் தான் நம்ம எடுத்து போட்டுக்கிறோம். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சூரத்துல தாங்க இருக்கிறோம். ஆமாங்க, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10,000 20,000 தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம சூரத்திலே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மேனுஃபேக்சர் ஹோல்சேல்னு சொல்றதோட வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பேக்ரவுண்ட்ல பாக்குறீங்க, அந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்க எவ்வளவு ட்ரெஸ் மெட்டீரியல் டாப் இருக்குன்னு மட்டும் பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு செக்ஷன் தாங்க எல்லாமே. பாத்தீங்கன்னா இது மாதிரி சாரீஸ், டாப்ஸ், குர்த்திஸ் எல்லா வெரைட்டிஸும் இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 10,000 15,000 இருந்தாவே இந்த தொழிலை தொடங்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சிருக்கிறீங்க அல்லது ஃபேன்சி ஸ்டோர் வச்சுக்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ் எல்லாம் தொடங்குனீங்கன்னா செம ப்ராஃபிட் இருக்குங்க. ஒரு பீஸுக்கு உங்களுக்கு 50 ரூபா கிடைச்சா கூட ஒரு நாளைக்கு 10 பீஸ் வித்தீங்கனாலும் 500 ரூபா கிடைக்குங்க. அந்த அளவுக்கு இதா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருந்து நான் என்னடா வந்து 10,000 வச்சுட்டு எப்படா சூரத்து போறேன்னு நினைக்காதீங்க. ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க கால் பண்ணீங்கன்னா வித் பிரைஸோட ரேட்டோட கலர் வெரைட்டிஸோட எல்லாம் சென்ட் பண்றாங்க. அதில் இருந்து நீங்க செலக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 15,000 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டீங்கன்னா போதும். அது கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. அந்த கேஷ் ஆன் டெலிவரி மூலியமா யூஸ் பண்ணி நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தொழிலை நீங்க வந்து சிறப்பாக இது பண்ணலாம். வரக்கூடிய ரம்ஜான் பொங்கலுக்குலாம் வந்து நிறைய ஸ்டாக் இருக்கு. என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். Welcome friends, நம்ம வியாபார சேனல்ல தொடர்ந்து நம்ம மேனுஃபேக்சர் ஹோல்சேல் மட்டும்தான் எடுத்து போட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சூரத் சிட்டிலே வந்து பாத்தீங்கன்னா கலக்கக்கூடிய வந்து மேனுஃபேக்சர் ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேத்துக்கு தெரியும். இப்போ வரக்கூடிய கிறிஸ்மஸ் பொங்கலுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிருக்கு. அதுக்கோசரமே லைவா நம்ம விசிட் பண்ணிக்கிறோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு, ஏக்தம் சூப்பரா இருக்கேண்ணா.
தமிழ் பேசுறீங்கன்னு நிறைய பேர் கேட்பீங்க. தமிழ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம்னு சொல்லலாம். ஆனா நம்ம கடை பேரு அட்ரஸ் அப்டேட் டைம் சொல்லுங்க.
அண்ணா எல்லாருக்கும் தெரியும், உங்க சேனல்ல எவ்வளோ கஸ்டமர் எவ்வளோ வியூவர்ஸ் இருக்காங்களா எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல புது கஸ்டமர். ஆ
ஒரே ஒரு கடை தமிழ்நாக்கார் கடை SHIVNYA TEXTILE.
ஆ
SHIVNYA TEXTILE வந்து பார்த்தேன்னு சூரத்ல இருக்கு, ஊதுனா தர்வாஜால இருக்கு, சோமா காஞ்சிவாடி.
ஆ ம்
அண்ணா உங்களுக்கு தெரியாதுன்னு ஃபோன் பண்ணுங்க, நான் லொக்கேஷன் அனுப்பிடுறேன், இல்லைன்னா நானே போய் ரிசீவ் பண்றேன் சார்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம தமிழ்நாட்டு மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்னதாக தொழில் பண்ணலாம்னு நினைப்பாங்க.
ஓகே
நிறைய பேர் இங்க வந்தா 50,000 1 லட்சம் 2 லட்சம்னு புடுங்கிட்டு விட்டுறாங்க.
ஓகே
இதெல்லாம் எப்படிங்க நம்ம கடையில வந்தா எவ்வளவு மினிமம் எடுக்கலாம் என்னன்னு அதையும் ஒரு டைம் சொல்லிருங்க.
சார், எதுவும் ஃபிக்ஸ் இல்லை.
ஆ ம் ஆ
இந்த வந்து அப்புறம் 15,000 வேணுமா 15,000 வாங்கிக்கோங்க, 1 லட்சம் வேணுமா 1 லட்சம் வாங்கிக்கோங்க, 10 லட்சம் வாங்கிக்கோங்க, 10 லட்சம் வேணும் வாங்கிக்கோங்க.
ஆ
எதுவும் டென்ஷனே கிடையாது. உங்களுக்கு மினிமம் பட்ஜெட்டு 10,000 to 15,000 வேணும்
ம் நீங்க நேர்ல வந்தீங்கன்னா எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாங்க. நீங்க இவ்வளவுதான் எடுக்கணும்னு கம்பேரே கிடையாது. ஒரு டைம் பார்த்துட்டு கூட போங்க. நீங்க வாங்கலனாலும் சரிங்கிறாரு அண்ணன்.
சார்.
பாத்தீங்கன்னா ஆ
இன்னொரு விஷயம், சூரத் பூரா பார்த்துட்டு அது பெரிய பெரிய கடையெல்லாம் போட்டுட்டேங்க இங்க சூரத்ல.
ஆ ஆ
வீடியோ நிறைய ஆள் போடுறது.
ம்
அவர் ரேட்டு பார்த்துக்கோங்க, நம்ம ரேட்டு பார்த்துக்கோங்க.
ம்
நம்ம கான்பிடன்ஸ் நம்ம சரக்கு மேல இருக்கு, நம்ம ரேட்டு மேல இருக்கு, நம்ம கலர் மேல இருக்கு, டிசைன் மேல இருக்கு.
ம் ம் ம்.
அப்போதான் கஸ்டமருக்கு ஐடியா வரும். சூரத்ல கோபால் கிட்ட, சிவன்யா டெக்ஸ்டைல் கிட்ட எவ்வளவு கம்மி இருக்கு, வேற ஆளு கிட்ட என்ன ரேட் இருக்கு, அவருக்கு அப்போதான் தெரியும்.
ஓகேங்க ஜி. இதெல்லாம் ஒரு நானே பார்த்தேன், கிட்டத்தட்ட 2-3 ஃப்ளோர் பக்கமாக நிறைய சரக்கு வச்சுக்கிறீங்க.
ஆமா சார்.
இதெல்லாம் நேரில் வரவங்களுக்கு ஓகே. நிறைய பேர் நேரில் வர முடியாது, ஒரு 20,000 தான் வச்சுக்கிறேன் அப்படிம்பாங்க.
ஓகே, வீடியோ கால் பண்ணுங்க.
அவங்களுக்குலாம் எப்படி சப்போர்ட் பண்றீங்க?
இப்போ எப்படி நீ வீடியோ ஷூட் பண்ணிட்டீங்களா, அதே மாதிரி சேம் வீடியோ கால் பண்ணுங்க.
வீடியோ கால் பண்ணா? ஆமா. ஆ.
அதே மாதிரி உங்களுக்கு காட்டுறேன் நான்.
இப்போ வீடியோ கால் பண்ணி மினிமம் எவ்வளோங்க ஜி பார்சல் வேல்யூ?
மினிமம் 15,000 ரூபாய் மினிமம்.
மினிமம் 15,000.
ஜாஸ்தி எவ்வளவு வேணுமோ வாங்கிக்கோங்க.
15,000த்துக்கு. சரிங்க ஜி, உங்களை எப்படி நம்புறது? என்கிட்ட ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கட்டிட்டு மீதி கூட வாங்கி பார்சல் வந்தோன்னு வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
கேஷ் ஆன் டெலிவரியில 30% ஃபர்ஸ்ட் பே பண்ணணும்.
ஆ
ஃபார் எக்ஸாம்பிள் 50,000 இருக்கு, 15,000 ரூபாய் கட்டுங்க, மீதி எங்க வரும் அப்புறம் கொடுங்க.
ஆ. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மக்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளெக்சிபிலிட்டி எல்லாம் கொடுக்குறாரு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி பொங்கல், சாரி கிறிஸ்மஸ் பொங்கலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாரீஸ் என்னென்ன ரேட்ல இருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
சார் 50 ரூபாய் ஸ்டார்ட் இருக்கு, 15,000 ரூபாய் லாஸ்ட் இருக்கு.
ஆ. ஃபுல்லா எல்லா வெரைட்டியும் இருக்குங்க. நீங்க லைவா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல எல்லாம் நிறைய பேர் கேக்குறீங்க, என்ன கலெக்ஷன் காமிங்க கலெக்ஷன் காமிங்கிறீங்க. எல்லாம் லென்த் ஆயிரும். இது வந்து கண்டிப்பா ஹோல்சேல் ஷாப்புங்க, மேனுஃபேக்சர் ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கிறோம். லைவா விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வந்து விசிட்டிங் கார்டை வந்து போடுங்க, அல்லது வந்து கால் பண்ணீங்கன்னா வீடியோ கால் மூலியமா நீங்க வந்து பாத்துக்கலாம். மினிமம் பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அதுலயும் கேஷ் ஆன் டெலிவரி தராரு. இது முக்கியமா பாத்துக்கணும். நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன் பார்த்துடலாம். ரம்ஜானுக்குலாம் என்ன கலெக்ஷன் தான் வந்திருக்கு?
சார் இப்போ ரம்ஜானுக்கு இதெல்லாம் நிறைய ட்ரெண்டிங் ஐட்டம், ட்ரெண்டிங் கலெக்ஷன்.
ம் ம்
இந்த மாதிரி material full fancy, party wear item, designer piece, இதெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ம் ம் ம்.
இந்த மாதிரி ஐட்டம் பார்த்து நம்மள்கிட்ட ரேஞ்ச் வந்து 250 ஸ்டார்ட் ஆயிடும்.
250 ஸ்டார்ட் ஆயிரும்.
250 to 1500 வரைக்கும் கலெக்ஷன் மெட்டீரியல்ல இருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் டோட்டல் ட்ரெண்ட்.
ம்
இப்போல்லாம் ரம்ஜானுக்கு ஃபுல்லு மூவிங் இருக்கு சார்.
ம்
ரம்ஜானு, பொங்கல், கிறிஸ்மஸ் இதுக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரெண்டிங்கு பார்சல் டு பார்சல் நம்ம சப்ளை இருக்கு சார்.
ம் ம். ஆ.
தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அப்புறம் பார்த்து ஸ்ரீலங்கா கூட கஸ்டமர் நிறைய வந்துட்டு நம்மள்கிட்ட.
ம்
ஸ்ரீலங்கா, மலேசியா, மாரிஷஸ் இந்த எல்லாம் ட்ரெண்ட் இப்போ மூவிங்ல இருக்கு.
ம் ம்
ஜிமிச்சூல இருக்கு, பேமர் ஜார்ஜெட் 60 கிராம் பிரைடல்ல இருக்கு.
ம்.
எல்லாமும் கலெக்ஷன் இந்த மாதிரி எல்லாம் ஹோல்சேல்ல உங்களுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி
ட்ரெஸ் மெட்டீரியல் இதெல்லாம் ஹோல்சேல் எடுக்கிறப்ப பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸுங்க இருக்கு?
சார் 4 பீஸ், ஓன்லி 4 பீஸ் மட்டும் தான் வரும் இதில்.
ம் ம்
அப்புறம் கேட்லாக்கில் வேற வேற இருக்கும்.
ம்
6 பீஸ் இருக்கும், 6 பீஸ் இருக்கும், 8 பீஸ் இருக்கும், 12 பீஸ் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் டோட்டல் கலெக்ஷன் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல இங்கே சிவன்யா டெக்ஸ்டைல்ல கிடைக்குது.
ம். ஓ, Okay okay G.
இதெல்லாம் மெட்டீரியல் இருக்கு சார்.
ம்.
மெட்டீரியல்ல நிறைய கலெக்ஷன் இருக்கு. நான் கொஞ்சம் மட்டும் தான் காட்டுறது.
ஆ.
என்னதுக்கு இது ஓன்லி ப்ரமோஷன், எல்லாருக்கும் ஐடியாக்கு மட்டும் தான் ஐடியா வரணும். இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக எடுக்கிறப்ப இது மாதிரி கட்டுக்கட்டாக வந்துடும். ஆ.
இந்த மாதிரி கட்டு டு கட்டு இந்த மாதிரி எல்லாம் 4 4 பீஸ் மட்டும் தான் வரும். இது பாருங்க, 4 4 கலர் வரும்.
ஆ.
எந்த இருக்குன்னா 4 கலர் 4 கலர் 4 கலர்.
ம். ஆ.
இதெல்லாம் இது காட்டு உங்களுக்கு. அப்புறம் குர்த்தி கூட நம்மள்கிட்ட இருக்க குர்த்திஸும் 99 rupees guaranteed fabric,
99 ருபீஸ்க்கா?
guaranteed fabric starting rate
ஆ. ஏன்னா 99 ரூபாய்க்கு யாரும் கேரண்டி தர மாட்டாங்க, நீங்கள் கேரண்டி தரங்கிறீங்க.
sir. உங்க கோபால் சிவன்யா டெக்ஸ்டைல்ல கேரண்டி இருக்கு.
ஆ.
வேற யாருன்னு என்ன பண்றீங்க தெரியாத விஷயம்.
ஆ.
வேற சூரத்ல ஒரு வீடியோ பார்த்தேன் நான்.
ஆ.
ஓன்லி ஆன்லைனுக்கு மட்டும் தான் என்ன போடுங்க சரக்கு அனுப்புறேன்னு, கடைக்கு வரதே வேண்டான்றீங்க.
ஆ. ஆ. Okay okay. ஆ.
அந்த எப்படி விசுவாசம் பண்றது, எப்படி நம்ம அமௌண்ட் போடுறது?
ஓகே ஓகேங்க.
இல்லைன்னு நம்மளது கடை இருக்கே, நம்மளது GST number இருக்கே, நம்மளது கரண்ட் அக்கௌண்ட் இருக்கே, நம்மளது பிஸ்னஸ் அட்ரஸ் இருக்கே, எல்லாமும் இருக்கே.
புரியுது புரியுது. Okay G.
Amount போட்ட கூட உங்களது அமௌண்ட்டுக்கு சேஃப் நான் கேரண்டி.
Okay G. ஆ.
இந்த மாதிரி பேண்ட் டாப் எல்லாம் நம்மளுக்கு 150ல ஸ்டார்ட் ஆயிடும். 150 ரூபாயில பேண்ட் டாப்பு ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆ, ஸ்டார்ட் ஆயிருது. ம்.
150, 170, 190 இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன் நிறைய கலெக்ஷன் இருக்கே சார் நம்மள்கிட்ட.
ம். ம். ம்.
இது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் ஃபேன்சி ஃபேப்ரிக்ல ஃபேன்சி டிசைன் வேணுமா? இது பாருங்க, ஃபேப்ரிக் கூட டிஃப்ரெண்ட் ஆஃப் கலெக்ஷன்.
சூப்பராக இருக்குது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமா சார், இது பாருங்க, பேண்ட்டு டாப்பு துப்பட்டா எல்லாமும் collection super, guarantee super
ஆ. ம். ம். இப்போ நம்ம நேரில் வரணும்னா டைமிங், நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்கு ஜி?
sir. மார்னிங் 8:30 மணிக்கு கஸ்டமருக்கு காட்டுறதே ஸ்டார்ட் ஆயிடும் 8:30 மணிக்கு.
ம். ம். ஆ. 8:30 மணிக்கே. ஆ.
இந்த மாதிரி எல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டியில வேணுமா?
ம். ம்.
350, 400, 500, 700, 800, 900, 1000, 1100, 1200, 950, 350, 250, 150 எல்லா ரேஞ்சும் இருக்கு நம்மள்கிட்ட.
ம். ம்.
இது பார்த்துக்குங்க.
ஆ.
மேலே வந்து ஹேண்ட் ஒர்க் இருக்கு சார். இது பூரா hand work, pure hand work இது.
ம். ம். பூரா ஹேண்ட் ஒர்க். ஆ.
அப்புறம் பேண்ட் கூட fancy fabric, digital dupatta. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் நிறைய இருக்கு நம்மள்கிட்ட.
Okay okay G. ஆ.
ஓன்லி இது சாம்பிளுக்கு மட்டும். இது பார்த்துக்குங்க, சூப்பர் ட்ரெண்டிங்.
ம்.
சைஸ் பார்த்தோன்னா XXL size sir.
என்னென்ன சைஸுங்க ஜி நம்மகிட்ட இருக்கு?
M, L, XL, XXL, XXXL எல்லா ரேஞ்சும் இருக்கு நம்மள்கிட்ட.
ம். ம்.
டோட்டல் ரேஞ்சும் இருக்கும்.
டோட்டல் ரேஞ்ச் இருக்கும்.
ஆமா சார்.
ஆ.
இதுல கூட துப்பட்டா பேண்ட் எல்லாம் வரும் கவுன்ல.
ம்.
இந்த மாதிரி trending collection, trending fabric, trending designer piece.
ம். ம்.
இது பாருங்க, ஹேண்ட் ஒர்க்கும் இருக்கு, ஜோ ஒர்க்கும் இருக்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு கூட இருக்கு, மீனா ஒர்க்கு கூட இருக்கு.
ஆ.
கீழே ஒர்க் எம்ப்ராய்டரி பார்த்துக்கோங்க, கீழே கூட எம்ப்ராய்டரி இருக்கு. இது அப்புறம் டிஜிட்டல் துப்பட்டா. இதெல்லாம் ட்ரெண்ட் இருக்கு சார் இப்போ.
இதில் ஃபுல் ட்ரெண்ட் இருக்குங்கிறீங்க. ஆ.
ஆமா, இந்த மாதிரி. அப்புறம் துப்பட்டா வேணுமா? அது கூட இருக்கு நம்மள்கிட்ட. Only dupatta, only sarees, material, readymade kurtis, gown, bridal fancy item, single kurtis, children wear, blouse piece, petticoat எல்லாமும் டோட்டல் ஐட்டம் ஓன்லி ஹோல்சேலுக்கு வேணுமா ஹோல்சேல் மட்டும் தான் இருக்கு நம்மளுக்கு.
ம். ஆ. ம். ம். ஓகே
இது பாருங்க, டோட்டல் மேனுஃபேக்சரிங் ரேட்ல கலெக்ஷன் இருக்கு.
ஓகே ஓகே ஜி. ம்.
டோட்டல் மேனுஃபேக்சரிங் ரேட்ல minimum sir cash on delivery available இருக்கு நம்மளுக்குன்னா.
மினிமம் பார்சல் வேல்யூ எவ்வளோங்க ஜி?
15,000 ரூபாய் மினிமம்.
மினிமம் 15,000.
மினிமம் 15,000 ரூபாய்.
ஆ.
வீட்டுக்கு ஒன் பீஸ் ரெண்டு பீஸ்க்கு எல்லாம் ஃபோன் பண்றதே வேண்டாம் நம்மளுக்கு.
ம் ம்.
இப்போ எங்க சூரத் வருவீங்களா, நிறைய ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட நிறைய ஆள் உங்களுக்கு கேட்போங்க, வாங்க நம்மளதே கடை இருக்கே, நான் காட்டுறேன் எங்க காட்டுறேன், வேண்டாம்.
ம்.
டைரக்டாக சூரத் சிவன்யா டெக்ஸ்டைல் வாங்கும். உங்களுக்கு சருக்கு நானே பார்சல் அனுப்புறது, பார்சல் கொடுத்துறது எல்லா கேரண்டி நான்.
ஓகே ஓகே ஜி.
இந்த மாதிரி பாருங்க, இதெல்லாம் ஐட்டம் 350, 400 இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் நிறைய இருக்கு. 200, 250, 190, 199, yellow colour combo.
ம்.
இது பாருங்க, super muslin fabric original, hand work இருக்கு, கோட்டாபத்தி ஒர்க் இருக்கு, சிக்ஸ் ஸ்லீவ்க்கு ஒர்க் வரும், எல்லாம் வரும்.
Original. ஆ.
காம்போ மேட்சிங்ல M, L, XL, double XL இந்த மாதிரி பண்டல் டு பண்டல் வரும் சார்.
ஓகே ஓகே. ம்.
எவ்வளோ குவான்டிட்டி வேணுமா எவ்வளோ குவான்டிட்டி தரேன் உங்களுக்கு.
ஹோல்சேலாக எடுக்கிறப்ப இது மாதிரி பண்டல் டு பண்டல் வந்துடும். ஆ.
1000 பீசஸ் வேணுமா கொடுத்துட்றேன், 2000 பீசஸ் வேணுமா கொடுத்துட்றேன், ஒரு ரெண்டு பார்சல் வேணுமா கொடுத்துட்றேன், ஒரு பார்சல் வேணுமா கொடுத்துட்றேன், 50 பார்சல் வேணுமா கொடுத்துட்றேன், 100 பார்சல் வேணுமா கொடுத்துட்றேன்.
ம். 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 ம்.
அண்ட் ரெகுலர் கஸ்டமர் ரெகுலர் சர்க்கு வேணுமா ரெகுலர் தரேன் உங்களுக்கு.
ஓகே.
ஆன்லைன் கூட இங்க பிசினஸ் பண்ணலாம் சார்.
ஆ.
நம்ம கிட்ட எங்கிருந்தா வாங்கிட்டு உங்க ஊர்ல ஆன்லைன் சப்ளை கூட பண்ணுங்க.
ம். ம்.
நான் எந்த மாதிரி செட்டிங் பண்ணி தரேன் உங்களுக்கு.
இங்கேருந்தே நம்ம ஸ்டாக் அனுப்பிச்சி விட்றலாம் வேணும்னாங்கன்னா. ஆ.
ஆமா சார், நிறைய கஸ்டமர் உங்க வீடியோ பார்த்து அந்த கஸ்டமர் கூட வந்துட்டீங்க, கீழே ஒரு கஸ்டமர் காட்டிட்டீங்க, அது கூட உங்க வீடியோ பார்த்து தானே வந்துட்டீங்க.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
அவர் ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுச்சு இப்போ நம்மளுக்கு.
ஓகே ஓகே ஓகேங்க.
அவர் என்ன பண்றீங்க, எங்க சின்ன சின்ன ஹோல்சேல்கார் இருக்கல, நம்மள்கிட்ட வாங்கிட்டு எங்க ஹோல்சேல் அனுப்புறது, அவர்கிட்ட வாங்குறது அப்புறம் ஒரு 5 பீஸ்ல 50 ரூபாய், 60 ரூபாய், 70 ரூபாய் ப்ராஃபிட் வாங்கிட்டு தரேன்.
ம்.
ஒரு பீஸ்ல 50 ருபீஸ் வந்து எங்க வருவீங்கல்ல, 100 பீஸ் வந்து 5000 ப்ராஃபிட் எக்ஸ்ட்ரா வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க ஜி.
அப்போ டைரக்ட் ரேட்ல ப்ராஃபிட் வரும், அது வேற
ஒன்ஸ் ஒரு டைம் நம்ம நேரில் வந்து பழகிட்டோம்னா அப்புறம் ஆன்லைன்லேயே உட்காந்து கூட ஆர்டர் போட்டுடலாம்.
சார்.
ஆ.
நம்பர் அதுக்கு தானே இருக்குது மேலே.
ம்.
ஃபோன் பண்ணுங்க, நானே உங்களுக்கு சப்ளை பண்றேன்.
ஆ. ஓகே ஓகேங்க ஜி.
Sarees, dress, kurtis, leggings, tops, children wear என்ன வேணும் எல்லாமும். எப்படி இல்லை இது அது ಅಂತಲ್ಲ, டோட்டல் சர்க்.
ஓகே ஓகேங்க. ம். டோட்டல். ஆ.
பிஸ்னஸ் உங்களுக்கு ஒரு வாட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஸ்டாப்பே பண்ண முடியாது யாருன்னு.
Okay okay okay.
யார் வந்து யார் கெப்பாசிட்டி எல்லாம் இல்லை உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டாப் பண்றதுக்கு.
ம் ம்.
அதுக்கு தான் உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரே ஒரு பேர் மைண்ட்ல இருக்கணும், SHIVNYA TEXTILE சூரத் கோபால் கடை.
ஓகே ஓகேங்க ஜி.
சூரத்ல நிறைய இருக்கு கடை.
ம் ம்.
அவர்கிட்ட போய் அவர் ரேட் செக் பண்ணி அப்புறம் நம்மள்கிட்ட வந்து பாத்துக்கோங்க. நான் சேலஞ்ச் பண்றேன் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க ஜி.
எங்க சேலஞ்ச் யாரும் பண்ண மாட்டா சூரத்ல.
ஓகேங்க ஜி. ம்.
வந்துட்டேங்க ஓகே, எப்படி இல்ல, போய் பார்த்துட்டு பெரிய பெரிய கடை இருக்கு சூரத்ல, ரீட்டைல் மாதிரி ஷோரூம் இருக்கு, ரீட்டைல் ஷோரூமே எனக்குங்க அது.
ம் ம் ம்.
அவரும் ஹோல்சேல் ஹோல்சேல்ன்றீங்க, ஹோல்சேல் அல்ல அது, அது ரீட்டைல். உங்களுக்கு தெரியாது, நம்மளுக்கு தெரியும்.
ஓகே
என்னத்துக்கு நான் இங்க லோக்கல்ல இருக்கேன், நம்மளுக்கு தெரியும். அவர் ஹோல்சேல் இருக்கு, ரீட்டைல் இருக்கு. அவரு கூட ஹோல்சேல் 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 வீடியோ போட்டு ஏமாத்துறது.
ஓகே ஜி. ம் ம்.
நம்மளுக்கிட்ட எந்த மாதிரி இல்லை, ஓன்லி ஹோல்சேல் மட்டும் தான் இருக்கு. எங்க எதுவும் சோகே எதுவும் இல்லை. ஒரிஜினல் ரேட் என்ன இருக்கு, ஃபேக்டரி ரேட் அது மட்டும் தான் தரேன் உங்களுக்கு. டோட்டல் பண்டல் டு பண்டல் தான் தரேன். சிங்கிள் பீஸ்க்கு யாரும் கால் பண்றது வேண்டாம், ஃபோன் பண்றதே வேண்டாம்.
ஆ. ம்
குர்த்திஸ்ல எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும் அந்த மாதிரி கவுன் ஸ்டைல்ல வேணுமா, ஃப்ளவர் வேணுமா, டிஜிட்டல்ல வேணுமா, ஜார்ஜெட்ல வேணுமா, ரியோன்ல வேணுமா, காட்டன்ல வேணுமா, எல்லா மாதிரி ரேஞ்ச் இருக்கு.
ம் ம்.
கோட் சூட் வேணுமா, டிசைனர் பீஸ் வேணுமா, எல்லாமும் இருக்கு.
ஃபுல்லாக வந்து லைவாக நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாங்கிறீங்க. நேரில் வர முடியாதீங்க, கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணால் எல்லாமே நம்ம அனுப்பிச்சுட்றோம் வித் ப்ரைஸோட வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமா ஆமா சார்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு தான் நினைப்போம். நிறைய இருக்குங்க. அங்கே பாருங்கள், லைவாக நம்ம வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கோம். எல்லாமே காமிச்சிக்கிட்டே இருந்தோம்னா நிறையா இருக்கும். ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், குர்த்திஸ் ஆகட்டும், சாரீஸ் ஆகட்டும், எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு மேலே டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிறைய பேர் ரேட்டு சொல்லலைன்னு கமெண்ட்ல கேட்குறீங்க. இவ்வளோ மெட்டீரியல்ஸ் இருக்கு, எல்லாத்துக்கும் நம்ம எப்படி ரேட்டு சொல்றதுன்னு தெரியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க கால் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூரத்திலே ஒரு தமிழ் பேசும் கடைங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் லைவாக விசிட் பண்ணி பாருங்க. அப்படி முடியலன்னா வந்து ஆன்லைன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்கு. 15,000 ரூபாய்க்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிட்டு நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.